Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து சுவையான சுதும்பு மீன் குழம்பு எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு சுதும்பு மீனை வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். ஜென்ரலாகவே உங்களுக்கு மீன் சாப்பிட்டா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதாவது நல்லா கண் பார்வைக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாம் ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தவிர நம்ம இந்த இந்த சுதும்பு மீனும் காரப்பொடியும் சாப்பிட்டா சளியிலேருந்து ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு.
முதல்ல மீனை வந்து நல்லா நம்ம வந்து கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது உப்பு வச்சு நல்லா அதை க்ளீன் பண்ணாதான் அந்த ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ வந்து நாங்கள் அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்புக்கு அரைக்க வேண்டிய மசாலா பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் போல் காஞ்ச மிளகாத்தூள், இது வந்து தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு வந்து சாரி ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து மூணு ஸ்பூன் போல் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து மிக்சியில் சுற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா ஒன்றா சேரும். இது வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மண் சட்டியில் தான் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் நம்ம மீன் குழம்பு வச்சா அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் நெக்ஸ்ட் நாள் வந்து நம்ம வச்சு இந்த மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மண் சட்டியில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சோண்டு கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போது அரைச்ச அந்த மசால் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வச்சுருக்கணும். மசாலா வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றலாம். சில பேருக்கு புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பிடிக்கும் புளி இந்த மீன் குழம்புல. ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரைச்சி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டோன்னா மீன் வெந்துடும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். சுவையான சுதும்பு மீன் குழம்பு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் சுடுசாதத்துக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம மண் சட்டியில் வச்சனால நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னமும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.